அக்டோபர் மாதம் ஜெபமாலை அன்னையினுடைய மாதம் ஒவ்வொரு நாளும் இல்லங்களில் குடும்பங்களில் ஜபம்மாலை சுபிக்கின்ற பழக்கத்தை இன்னும் உற்சாகப்படுத்த இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலையை கரங்கள் ஏந்த தாயாம் திரு அவை அன்போடு அழைக்கின்றது இன்றைய நாளில் மாலை திருப்பள்ளியில் பங்கில் உள்ள அன்பிய குடும்பங்களுக்கு சிவமாலை திருசுருவம் வழங்கப்படுகிற வேளையில் இறைவன் அருளுகின்ற பாக்கியமாகிய அன்னை மறியால் சில்வையின் அடியில் ஏதோவும் தாய் என்று அன்னையை நமக்கெல்லாம் தாயாக கொடுத்திருக்கிற இவ்வேளையில் நாம் இந்த மாதத்தை பக்தி உருக்கத்தோடு குடும்பங்களிலும் அன்பியங்களிலும் ஒன்றிணைந்து சிவமாலை சுபித்து ஆண்டருடி அருள் கிருபியை கேட்டு மன்றாடுவோம் இங்கு பங்கு ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கு திருச்சிவமாலை பங்காக ஒன்றிணைந்து அர்ப்பணிக்கப்படுகிறது தொடர்ந்து திருப்பள்ளியில் பங்கேற்று கடவுடி ஆசிரியை கேட்போம் இந்த நண்பகல் பன்னிரண்டு மணி திருப்பலியில் செம்மன் துயரானதுடைய நவநாளில் நாம் பங்கெடுப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான உங்களுக்குரியே தோயிமை மேரு நர்க்கருனைக்கி ஏல்லாக்கா

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனை பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பேரு பெற்றவரே இப்பொழுதோ பெண்களோ ஏதோ ஆண்டவருடைய அடிமை

வாக்கு மனிதரானார் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இப்பொழுதோ கேக்கோ கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவா திருமகன் மனிதனானதை உம்முடைய வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை பணிந்து இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே என்று என் செபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமீன் என்று செம்மன் து அருளானந்தருடைய நபனால் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்க பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தரே பிள்ளைகளுக்காக செம்மன் தூய பிள்ளைகளுக்காக செம்மன் தூய் பிள்ளைகளுக்காக வேடிக்க செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் விசுவாச சாட்சியாக அவரது செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்தேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரி தூய வாழ்வின் மாதிரி ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் எங்களுக்காக பரம தந்தையிடம் நாங்களும் தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் நன்றி செலுத்துவோம் இந்த அக்டோபர் மாதம் இம்மாதத்தில் நப நவநாளை சிறப்பிக்க இன்றைய நாளில் நாம் குழுமி இருக்கவும் ஆண்டவர் வல்லன்மையை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துவோம் புதியதொரு அருள் ஆசீர்வாதத்தை அண்ணினுடைய உடனிருப்பை இதோ செம்மன் தூய் அருளானந்தருடைய வழிகாட்டுதலால் நாம் பெற்றுக்கொள்ள இறைவன் வழிவகை செய்ததற்காய் நன்றி செலுத்திடுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய் அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செவ்வன் தூய வழியாக அவருடைய வேண்டுதலால் பரிந்துரையினால் நிறைவேறி ஏரளமான நன்மைகளை நமக்கு பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோம் ஒவ்வொரு வண்டாட்டுக்களையும் வழிநடத்துகின்றவர்கள் பீடத்தின் மையத்தில் வணங்கி பீடத்தில் இருக்கின்ற இறை மேடையிலிருந்து வழி நடத்த அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் செம்மன் தூய் அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்தே இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து வழி நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் வன்றாட்டை கேட்டறலும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்களின் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமையும் அமைதி வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்த வேண்டுதலால் ஆண்டவரை எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானதின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயும் பெற வழிகாட்ட வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான குழந்தை குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையின் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய் அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலம் வரள வேண்டும் என்று செம்மன் தூய வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரை எங்களின் மன்றாட்டை கேட்டரலாம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை விண்ணப்பங்களை மன்றாட்டுக்களை ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் அர்ப்பணிப்போம் இதோ திருமண ஆசிர்வாதத்துக்காய் மன்றாடுகின்ற குடும்பங்கள் பிள்ளைகள் வரங்கள் தடையாக இருக்கின்ற அனைத்தும் நீங்கப்பட வேண்டும் என்று சுபிக்கின்ற குடும்பங்களுக்காய் இவ்வேளையிலே மன்றாடுவோம் திருமண ஆசிர்வாதத்தில் குழந்தை வாக்கியத்திற்காய் சுபிக்கிற தம்பதியர்கள் குழந்தையின் ஆசிர்வாதம் அனைத்து தடைகள் உடல் உள்ள மன முடிச்சுகளை எல்லாம் அழுழ்த்திடுவிடுமென்று சிறப்பாய் ஜெபித்திடுவோம் நல்லதொரு வாய்ப்பு புதியதொரு வாழ்வின் ஆசிர்வாதம் கல்வி எதிர்காலம் இதற்காய் மண்டாடுகின்ற பிள்ளைகள் இளைஞர்கள் இளம் பெண்களுக்காய் ஜிபித்திடுவோம் புதிய இல்லிடம் புதிய நிலம் புதியதொரு ஆசீர்வாதமான குடும்ப சமாதானத்துக்காய் மண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி தரலாம் பின்னுள்ள இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாவியே சிவம் பேரு பெற்றவரே தாயே இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் தூயரளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவி சாய் வேண்டும் வேண்டுமென்று செம்மன் தூயரானதன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆயுத இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறஞ்சி மன்றாடுகின்றோம் நோயாளிகளுக்கான சிறப்பு செபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோம் ஆகு ஆண்டவரே உடல் நோயால் வருந்தோம் ஓது உயிரிப்பாரோ உயிர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோ நாங்கள் துன்பங்களினால் தூய்வை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமே இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்க மிகுந்த ஆண்டவரே நீர் இப்பூலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து நோயாளிகளுக்கு அற்புதமாக உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் செம்மண் தூய அராவன் வேண்டுகோள் அவருடைய பரிந்துரைகளினாலும் நாங்கள் உள்ள இயேசு கிறிஸ்துவே உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாகு ஆண்டவரே உமது துருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய் தெய்வீக பரிந்துரையினால் அண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு இருக்க உங்களுக்கு பெண்ணும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க ஆனந்த இன்றைய நாள் நண்பகல் பன்னிரண்டு மணி சிறப்பு திருப்பலி நம்முடைய கருத்துக்களை ஜப விண்ணப்பங்களை கொடுக்கின்றவர்கள் பின்னிருக்கின்ற அந்த புத்தகத்தில் எழுதி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் அனைவரும் எழுதியிருப்போம் செம்மன் விரளானந்த பாடலை இணைந்து பாடுவோம் இந்நுயிர் நீ தந்தாய் புனிதரே இந்நொயிர் நீ யானாய் தலைவரே இன்னொயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னொயிர் நீ யானாய்